வணக்கம் நட்புக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம் அந்த குட்டி கதை மூலமாக பார்க்க போறது,
இப்படி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு ஒன்றே ஒன்று சொன்னார், ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாமா, ஒன்றும் செய்ய வேண்டாம், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நினச்சிட்டு இருந்தாலே போதும், நீங்கள் ஹெல்த்தி ஆகிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. மிகப்பெரிய வார்த்தை அது. நல்லவங்களா இருக்க வேண்டாம், நல்லவங்களா இருக்கணும்னு நினைச்சாலே போதும், செய்கைகள் தானாக வந்து வரும்.
ஆமாங்க, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். ஆரோக்கியமான வாழ்வின் முக்கியத்துவத்தையும் உடலை பேணுவதின் அவசியத்தையும் நல்ல உணவு பழக்க வழக்கமும் சுகாதாரமான வாழ்க்கை முறையும் இருந்தால் நாம் ஒவ்வொருவரும் நீண்ட ஆயுளை பெற முடியும். தினமும் உடற்பயிற்சி செய். தனிமை இனிமையாகும், உள்ளம் உறுதியாகும், நல்ல எண்ணங்கள் உதயமாகும். உற்சாகம் உன்வசம் இருந்தால் வாழ்க்கை உன்வசம் இருக்கும். காலார நடந்து இளங்காற்றை நுகர்ந்து மனதின் அசைவிலே மகிழ்ச்சியை சுமர்ந்து நிம்மதி உன் மூச்சில் இதமாக வெளிவந்தால் நிலைக்கும் ஆரோக்கியம். உண்மையான நட்பு ஆரோக்கியம் போன்றது. அதை இழக்காதவரை அதன் மதிப்பை நாம் உணர்வதில்லை. பிறப்பு எப்படி என்று பிறந்து உணர்ந்தேன், ஆனால் இறப்பு எப்படி என்று தினம் தினம் உன் பிரிவால் உணர்கிறேன். அப்படிங்கிற நிலைமை நாம் யாருக்கும் வரக்கூடாது. அதனால நட்புக்களே, உடல் ஆரோக்கியத்தை நாம் ஒவ்வொருவரும் பேணி பாதுகாக்க வேண்டும். இதன் ஃபுல் வீடியோ தொகுப்பு கதையெண் நூத்தி ஐம்பத்தி மூன்றில் இருக்கு. அங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
நாளும் ஒரு செய்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.